உண்மையிலேயே எனக்கு இந்த உடுப்பு நல்லா தான் இருக்கா? நல்லா தான் இருக்கு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு அழகாவும் வித்தியாசமா தான் இருக்கு. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி உடுப்பு போட்டதே இல்லையே.
என்ன மேடம் காலங்காத்தாலே உங்களை நீங்களே கண்ணாடியில பாத்துக்கிட்டு தனியா பேசிட்டு கிடக்கீங்க, என்னாச்சு?
எனக்கு இந்த துணியிலனா எப்படி இருக்கே? இந்த மாதிரிலாம் நான் போட்டதே இல்லையா. ஃபர்ஸ்ட் டைமா போடுறதுனால ஒரு மாதிரியே படபடன்னு இருக்கு. என்னைய பார்க்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நான் நானும் எனக்கு சந்தேகமா இருக்கு பாத்துக்கோங்க.
ம் இருக்காத பின்ன இப்ப பார்த்தாலும் அந்த பேண்ட் சொக்காவே போட்டுக்கிட்டு இருந்தா அவ பிரெக்னண்டா இருக்கும்போது இந்த மாதிரி நைட்டி போட்டீங்க ஃப்ரீயாவும் இருக்கும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதனால என்ன பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
ஆ அதுல நல்லாவே பிடிச்சிருக்கு.
ம் யாரோ ஒருத்தங்க இந்த மாதிரி துணியில நான் போட மாட்டேன், எனக்கு வேண்டாம், பேண்ட் சட்டியே போட்டுக்கிறேன் பிரசவம் முடியுற வரைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த யாரு அது?
சும்மா இருக்க, நானும் வேண்டாம் நினைச்சேன். ஆனா இப்ப போட்டதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கு. என்ன முட்டிக்காலுக்கு மேல இருக்கு துணி. இதை போட்டுக்கிட்டு நான் எப்படி வெளியே வர்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த துணியில நான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கனா?
பொண்ணுங்க பொதுவாகவே அழகா இருப்பாங்க. அதுலயும் பிரெக்னண்டா இருக்கும்போது அவங்க முகம் இன்னும் பொலிவால இருக்கும். அப்படி பாக்கியில என் பொண்டாட்டி பேரழகிதான்.
சும்மா இருக்கேலா? இங்க பாருங்க, என் வயிறு பாருங்களே, முன்னைக்கு விட இப்ப கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி இருக்குல்ல.
ஆமா ஆமா, இப்போ உனக்கு அஞ்சாவது மாசம் ஆரம்பிச்சிச்சுல்ல, அதனாலதான் உனக்கு வயிறு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இந்த துணியில கொஞ்சம் நல்லாவே தெரியுதா.
ஆமாங்க, நான் கூட அதனாலதான் கையை வச்சு ஆசையை தடை தடவி பார்த்துட்டு இருக்கேன். காலங்காத்தால எந்திரிச்சிடுமே இப்படி கண்ணாடி முன்னாடி நின்னுக்கிட்டு புலம்பிட்டு கிடக்கேன்.
நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்க, இந்த துணி உனக்கு எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு நீ பேசும்போதே தெரியுது பாத்துக்கியா. யாரோ இதெல்லாம் போட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க, ஆனா இப்போ போட்டுக்கிட்டு புலம்பிட்டு கிடக்காங்க.
ஆமா, போட மட்டும் தான் சொன்னேன். போட்டு பழக்கம் இல்லைல்ல, இப்ப போட்டதுக்கு அப்புறம் பழகின மாதிரி இருக்கு. ஆனா அத்தை பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல.
அதெல்லாம் அம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. இது நாள் வரைக்கும் உன்னை ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அதே மாதிரி ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
இல்லைங்க, இருந்தாலும் இதை போட்டுக்கிட்டு வெளியே வரதுக்கு கூச்சமா இருக்கு. ஐயோ, அத்தை ஏதாவது சொல்லுவாங்கன்னு பயமால இருக்கு.
அப்படியா? அப்ப ஒரு நிமிஷம் அப்படியே இரு, இந்த வாரேன்.
ஏங்க எங்க போறீங்க?
அப்படியே இரு, எங்க அம்மாவை கூட்டிட்டு வாரேன்.
ஐயோ ஏங்க நில்லுங்க, அவசரப்படாதீங்க. அத்தை வந்தா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. இந்த மனுஷன் வேற ஏதோ ஆசையா வாங்கி கொடுத்தாரேன்னு இந்த துணியை போட்டுக்கிட்டா அதுக்குள்ள அத்தை கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. முட்டிக்கால் மேல வேற கிடைக்க இந்த துணியை போட்டுக்கிட்டு போனா அத்தை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே.
ஏம்மா ஏம்மா சீக்கிரம் வாமா.
ஏம்ல இருடா வாரே, ஏன்டா அப்படி அவசரப்படுத்துற? வர இருட்டா.
ஏம்மா பாருமா பாரு, என் பச்சைக்கிளியே பாரு, எப்படி இருக்க இந்த துணியை போட்டுக்கிட்டு பார்த்து சொல்லுமா. அவ ரொம்ப பயப்படுறா பாத்துக்க, நீ என்னமோ திட்டுவியான்னு பார்த்து பயப்படுறா.
ஐயோ போச்சு இன்னைக்கு. யார் இந்த புள்ள? பச்சைக்கிளியா இது? பாக்குறதுக்கு நல்ல மாடல் காலத்து புள்ள மாதிரிலாம் கிடக்கு. ஐயோ அத்தை கழுவி கழுவி ஊத்து போறாங்க. போச்சு, காது ரெண்டு மூடிக்க வேண்டியதியா. இல்லை குமாரு, நம்ம வீட்டுல பச்சைக்கிளியே பச்சைக்கிளின்னு ஒரு புள்ள உண்டால, அந்த புள்ள எங்கடா காணாம போயிட்டு கிடக்கா? உன் பக்கத்துல கிடக்க யாரு? ஏதோ ஃபாரின்ல இருந்து இறங்கி வந்து பொம்பளை மாதிரில கிடக்கா. என்ன நான் பாக்குறதுக்கு அவ்வளவு மோசமாவா கிடக்கேன்? என்ன இது, அத்தை எப்படி சொல்லுதாவோ? ஒருவேளை உண்மையில அவங்களுக்கு அடையாளம் தெரியலையோ? இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் சிரிக்கியோ?
நான் அவ்வளோ கேவலமா இருக்கேன். சரி விடுங்க, இனிமேட்டு இந்த துணியெல்லாம் நான் போட மாட்டேன். நான் போய் பாரு எப்படி என் பழைய பேண்ட் சொக்காவே போட்டுக்கிறேன். ஏன் புள்ள ஏன் என்ன சொல்லிட்டு நீ இப்படி பேசுருவா? இந்த துணி உனக்கு ரொம்ப அழகா இருக்கு பாத்துக்க, அதனால தான் நான் அப்படி சும்மா விளையாட்டுக்கு பண்ணா பேசுறேன். நீ நெசம் நினைச்சுக்கிட்டியோ? அத்தை நிஜமாவே சொல்றீங்க? இந்த துணி ரொம்ப மேல இருக்கே, உங்களுக்கு கோவம் வரலையோ? கோவப்பட்டு எனக்கு இருக்கு. குழந்தை பெத்துக்கிற பிள்ளைகளை இப்படி தான் துணி போடுவாங்க. இப்போ இதுதான் லேட்டஸ்ட் மாடல் ட்ரெண்டும் கூட. அதனால தான் என் மாமன் உனக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்கான். நைட்டி போடணும், அதுவும் கொஞ்சம் மாடலா போடணும். அப்ப இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்ல, அதனால தான் உனக்கு இப்படி வாங்கி கொடுத்துருக்கான் பாத்துக்க. இது ஒண்ணு அவ்வளவு கேவலமான இல்ல, நல்லாதான் இருக்கு. இதுல என்ன இருக்கு சொல்லு பாப்போம்.
ஆமா பச்சைக்கிளி, நைட்டியை போட்டுட்டு பொண்ணுங்க வெளியே வரதுக்கு தயங்கவாங்களா? இந்த மாதிரி மாடல் நைட்டி போட்டுட்டு வெளியவும் போலாம்.
அப்போ அப்போ நான் உண்மையிலே நல்லா இருக்கேன் அத்தை? ஆமா நெசம் தான் சொல்றேன். நைட்டி போட்ட மங்க நீதான் உலக ஐஸ்வர்யா தங்க.
அம்மா டைலாக் சூப்பர். நானே யோசிச்சு பார்க்கல, எப்படிமா கரெக்டா சொல்றீங்க?
அதெல்லாம் அப்படிதான்ல. சரி அதெல்லாம் விடு, என்ன திடீர்னு என் மருமக இந்த மாதிரி துணி போட்டிருக்கா?
அதே நான் சொல்லுதே, உன் மருமக இருக்காளே, அஞ்சு மாசம் ஆயிரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இன்னுமே எனக்கு ஒவ்வொரு தெரியலையே, பிள்ளை வளர்ந்துருக்கா இல்லையா தெரியலையேன்னு ஒரே புலம்பல் பத்துக்கியா. அதான் நான் எப்ப போற பேண்ட் சட்டில ஒன்னும் பெருசா தெரியலையா, இந்த மாதிரி நைட்டு போட்டேன்னா அவளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், அதுவும் இல்லாம வயிறு கொஞ்சம் தெரியும் அப்படின்றக்காண்டி தான் வாங்கிட்டு வந்தம்மா.
அட கிறுக்கீங்களா, இதான் விஷயமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கான். சில பேர் உடம்புக்கு ஏழு எட்டு மாசம் ஆனதுக்கு அப்புறம் தான் வவுரே கொஞ்சம் தெரியும். சில பேருக்கு கடைசி வரைக்கும் வவுரே தெரியாது பாத்துக்க. ஆனாலும் புள்ள நல்லா வளர்ந்துருக்கும், வளரலன்னு அர்த்தம் கிடையாது. இந்த உன் ஃப்ரெண்டு சின்ன பொண்ணு கிடக்கல, அவ கூட ஏழு எட்டு மாசம் ஆனதுக்கு அப்புறம் தானே வவுறு தெரிஞ்சிச்சு. அது வரைக்கும் அவ மாசமா இருக்கலான்னு தெரியாமலே கிடந்துச்சு. அவ உடம்பு அப்படி, உன் உடம்பு இப்படி. அதுக்காண்டி புள்ள வளரல அப்படின்றதெல்லாம் அர்த்தம் கிடையாதுமா கண்ணே, புரிஞ்சுச்சா? தேவையில்லாம மனசு போட்டு குழப்பிக்க கூடாது. அதான் மாசம் மாசம் போய் டாக்டர் பார்த்துட்டு வரையல, அப்ப டாக்டர் என்ன சொல்லுதாவோ? எல்லாம் நல்லா இருக்கும் தானே சொல்லுதாவோ? ஆ ஆமா அத்தை. அப்படி என்ன பிரச்சனை? அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்களா காதுல வாங்க கூடாது. டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் கழுத்துல வாங்கணும் பாத்துக்க.
சரியா சொன்னீங்கம்மா, இதே தான் நானும் சொன்னேன். ஆனா இவதான் கேட்காம புலம்பிட்டே கிடக்கா ஒவ்வொரு நாளும். அதுவும் இல்லாம பேண்ட் சட்டை போடுறது அவளுக்கும் இதுக்கப்புறம் கொஞ்சம் சிரமமா இருக்கும்ல, அதனால ஒரு பத்து நைட்டியும் பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் நல்ல வேலை தான் பண்ணிருக்குவா. அஞ்சாவது மாசம் தொடங்கிருச்சுல, அப்ப அஞ்சாவது மாசம் பச்சை கிளிக்கு வளகாப்பு பண்ணணுமே. குடிச்சிக்கு ஒரு நல்ல நாள் பத்து வளையல் போட்டு வளகாப்பு பண்ணுவா.
அஞ்சாவது மாசமாவா? என்னம்மா வளகாப்புல ஒன்பது மாசம் தானே பண்ணுவா?
ஒவ்வொருத்தருக்கு ஏழாவது மாசம் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தருக்கு ஒன்பதாம் மாசம் பண்ணுவாங்க. ஆனா ஒவ்வொருத்தருக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுன்னு மூணு மாசமா பண்ணுவாங்க. அது நம்ம விருப்பம் தான். அஞ்சாவது மாசத்துல இருந்து வளையல் போட்டோம்னா குழந்தைக்கு நல்ல காதுல சவுண்டு கேட்கும்னு சொல்லுவாங்க. அதனாலதான்.
அப்போ ஓகே, அடுத்த வாரத்துல ஒரு நல்ல நாளா பார்த்து பிக்ஸ் பண்ணிருக்கேன்.
சரிடா என் மவனே. சரி காலையில இட்லி செஞ்சு புதினா ச சட்னியும் அரைச்சி வச்சிருக்கேன். வாங்க முதல்ல வந்து சாப்பிடுங்க. இப்படி நின்று பேசிட்டு கிடக்க வேணாம்.
பாத்தியா பைங்கிலி, பாத்தியா எங்க அம்மா எவ்வளவு பாசமா பேசிட்டு போறாங்க, அவங்கள பார்த்து நீ வில்லி ரேஞ்சுக்கு பயப்படுற.
ஆமாங்க, அவங்க மனசு யாருக்கு வரும்? இருந்தாலும் மனசுல கொஞ்சம் பயம் இருக்கணும்ல, இல்லாட்டி அப்புறம் எப்படி சொல்லுங்க? அதனாலதான் அவங்க தப்பா நினைக்கிறதுக்கு முன்னாடி நானே நினைச்சிருவாங்களோன்னு பயந்துட்டேன். ஆனா அத்தை அப்படிலாம் இல்லைன்னு ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுட்டே போறாங்க. இப்ப கூட என்ன எதுவுமே சொல்லல பாருங்க. வேற யாராச்சும் இருந்தா என்னத்துக்கு என்ன திட்டி இருப்பாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, மாசமா இருக்கும்போது யாரும் திட்ட மாட்டாங்க. இதான் சாக்குன்னு வேணுன்றதெல்லாம் வாங்கி போட்டுக்க, உனக்கு இது விட்டா வேற நாலு நாளும் கிடைக்காது பாத்துக்க. இன்னும் ஒரு அஞ்சு மாசம் அதுக்கப்புறமா உன்னை யாரும் கண்டு கூட மாட்டாங்க. அதனால இப்பவே ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கிக்க. ஓகே வா போவோம், சாப்பிடணும்ல, டைம் ஆகுது, மாத்திரை வரை போடணும்ல, வா போவோம்.
என்ன இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு? அப்ப அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் என்ன யாருமே கண்டுக்க மாட்டாங்களா? அப்ப பொண்ணுக்கு என்ன குழந்தை பெத்து தர மிஷினா? மாசமா இருக்கும்போது மட்டும் அவங்க கேட்கறதெல்லாம் மனசுக்கு பிடிச்சதெல்லாம் நடந்துக்கிறதும், குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் யாரும் கண்டுக்க மாட்டேன்னு சொல்றதும் என்ன இது கணக்கு? முதல்ல இவரை கவனிக்கணும்.
பசிக்குது, சீக்கிரமா பசிக்குது.
ஆ வர வர. மாமா எதுக்கு இந்த வேண்டாத வேலை? ஒழுங்கா ஆபீஸ்க்கு கிளம்ப வேலையை பாருங்க. சும்மா வீட்ல இருக்கிற வேலையை நான் பார்க்க மாட்டேனா? நீங்க எதுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் எனக்கு எந்த வேலையும் இல்லை, நீ அமைதியா இரு.
என்னமோ நீங்க பண்றதுல எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல பாத்துங்க. நீங்களே எந்திரிச்சு வீட்ல இருக்கிற வேலையை செஞ்சு போத குறைக்கு நீங்களே சமைச்சு சாப்பாடு கொண்டுகிட்டு போறீங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது சங்கடமா இருக்கு. இத இப்ப கூட என்னைய உட்கார வச்சுட்டு நீங்க தான் எனக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கீங்க.
இதுல எனக்கு எந்த சங்கடமும் இல்ல சரோஜா, நீ பேசாம அமைதியா சாப்பிடு. உனக்கு என்னென்ன எது எது வேணும்னு சொல்லி அந்த நேரத்துல அது வந்து சேரும் அப்படிதான். மத்தபடி நீ வந்து சும்மா எந்த வேலையும் செய்யாம அமைதியா இருந்தா மட்டும் போதும். இப்பதான் நம்ம பாப்பா வர நல்லபடியா நம்ம கைக்கு வந்திருக்கு, அதனால கொஞ்சம் அமைதியா இரு, அவசரப்படாம, சரியா?
ஆமா சொன்ன மட்டும் நீங்க கேட்கவா போறீங்க? போங்க.
சரி அதெல்லாம் விடு. இந்தா இட்லியும் சாம்பாரும் வச்சு கொண்டு வந்திருக்கேன். மதியானத்துக்கு உனக்கு சாம்பாரும் பொரியலும் வறுத்து வச்சிருக்கேன், சாப்பாடும் இருக்கு, சரியா? நீ ஒன்னும் அவசரப்படாம உட்காந்து சாப்பிட்டா போதும். நைட்டுக்கு வந்து நீ என்ன வேணும்னு கேட்கற அதை நான் செஞ்சு கொடுப்பேன்.
அப்ப எனக்கு நைட்டுக்கு சப்பாத்தி செஞ்சு தரீங்களா? எப்ப பார்த்தாலும் இட்லி தோசை சாப்பிட்டா ஒரே போர் அடிக்குது மாமா.
சப்பாத்தி தானே, நீ வந்து நான் எப்படி சுடுறேன்னு மட்டும் பாரு. இந்தா இப்ப நான் இட்லி ஊட்டி விடுனா நீ மொத்தம் மொத்தம் சாப்பிடுவியா? ஓகே
ஓகே மாப்பிள.
மாப்பிள்ள
அப்பா அம்மா
வாங்க மாமா, வாங்க அத்தை, உட்காருங்க. இருக்கட்டும் மாப்பிள்ள, என்ன வேலைக்கு கிளம்பலையோ? ஆ ஆ கிளம்பணும் மாமா, இனிமேட்டு கிளம்பணும், நேரம் இருக்கு. நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு போய் குடிக்க தண்ணி கொண்டாடுறேன்.
அட என்ன மாப்பிள நீங்க போய் இந்த வேலையை செஞ்சுட்டு அதுல ஒண்ணும் இல்லை விடுங்க. நம்ம வீடு தானே, பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க. தண்ணி குடிக்காட்டி பரவாயில்ல. அதெல்லாம் இருக்கட்டுமா. என்ன உன் மண்டை மேல இருக்கிற கொண்டே கருகரும் கிடக்கு.
நல்ல சரியா சொல்லு போ. கடையில காசு கொடுத்து அந்த கன்றாவி கலரை வாங்கி மண்டியில அடிச்சு வச்சிருக்கா. கேட்டா இதுதான் வந்து நல்ல ஸ்டைலா பாத்துக்க. பேரன் வச்சு எடுக்கிற வயசுல இதெல்லாம் யாரு பண்ண சொன்னா? இவ சொன்னா கூட கேட்க மாட்டா. இப்ப மானத்தை வாங்கிக்கிட்டா. உங்க அம்மாவுக்கு மனசுல இளமை ஊஞ்சல் ஆடுதுன்னு நினைப்பு போல. அதான் இப்படின்னா அடுத்தவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு கலர் கலரா மண்டியில கலரை வாங்கி அப்பிட்டு கிடக்கா.
போதும் நிறுத்துங்க. மாப்பிள்ளை வீட்டுல வந்துட்டு என்னத்த மான மரியாதை வாங்கிட்டு கிடக்கீங்க? அமைதி இருங்க.
ம் உன் மண்டை லட்சணம் என்னன்னு மாப்பிள்ளையும் தான் பாத்துட்டு கிடக்காரு. இதுல நான் வேற மானத்தை வாங்கணுமா? மாமா அத்தைக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அடிச்சிருக்காங்க, இதுல என்ன இருக்கு?
அப்படி சொல்லுங்க மாப்பிள்ளை. உங்க மாமனாருக்கு பொறாமை, வேற ஒண்ணும் இல்ல. அவர் முடியெல்லாம் வெளுத்து போயிருக்கு, என் முடி கொஞ்சம் கருப்பா இருந்தா போற வரவங்களா என்னைய பார்த்து கண்ணு வைப்பாங்கன்னு பொறாம அவருக்கு.
என்னது எனக்கு பொறாமையா? அது சரி, என்னைக்கா இருந்தாலும் இந்த சாயம் வெளுத்து மறுபடியும் வெள்ள முடிய ஆகதானே போகுது. என்னமா நிரந்தரமா கருப்பு முடியா இருக்கிற மாதிரியே கதை அடிக்கிறதுவா?
உங்களுக்கு வேணும்னா அந்த தெரு முனையில இருக்கிற அண்ணாச்சி கிட்ட சொல்லி இதே மாதிரி ஒரு கலரை வாங்கி அடிச்சுக்க வேண்டியதானே. யார் வேணாம்னு சொன்னா?
சத போட்டி ஆம்பளைங்களுக்கு இதுதாண்டி அழகு. இந்த மாதிரி கருப்பு அடிச்சுட்டு தெரியுதுல, எங்களுக்கு ஒன்னும் பழக்கம் இல்லை பாத்துக்க. பேரன் பேத்தி எடுக்கிற வயசுல என்ன பேச்சு பேசுற இவ? சரி சரி நீங்க உட்காருங்க, இது வந்துடுறேன்.
மகளை பார்க்க வந்துட்டு மத்ததெல்லாம் பேசிட்டு கிடக்கீங்க. எந்த வேலை பார்க்க வந்தோமோ அந்த வேலை மறந்துட்டீங்க. முதல்ல நம்ம மவளை பாருங்க.
நான் என்னத்த பாக்குறது, நீ தான் பாக்கணும். நான் சொல்லும் போது நீ நம்பல பாரு. மாப்பிள்ளை நம்ம மவளை எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு, நீ ஏன் நல்லா பாரு.
என்னப்பா என்னாச்சு?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, என் மாவும் மாசமா இருக்கா, ஆனா பக்கத்துல இருந்து பாத்துக்க முடியலையேன்னு மனசு போட்டு உங்க அம்மா குழம்பிட்டு கிடந்தா. நான் தான் சொன்னேன் மாப்பிள்ள உன்னைய விட நல்லா பாத்துக்குவாருன்னு. அப்பயும் நம்மள பாத்துக்க ஒரு எட்டு உன்னைய வந்து பாத்துக்கணும்னு உடனே புறப்பட்டு போகணும்னு சொன்னா. அதனாலதான் நாங்களும் வந்தோம். இங்க வந்து பார்த்தா மாப்பிள்ள தான் எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு உன்னையும் பாத்துட்டு கிடக்காரு.
ஆமாப்பா, அவர் எல்லா வேலையும் பாத்துக்கிறாரு. இனி எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப கூட பாருங்க, அவர் தான் இட்லி சாம்பார்னு எல்லாத்தையும் சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு ஆபீஸ்க்கு அவருக்கு தேவையான சாப்பாடு எடுத்துட்டு போவாரு. தங்கமான மாப்பிளத்தியா, இப்படி ஒருத்தர் கிடைக்க நாம கொடுத்து வச்சிருக்கணும்.
அத்தை மாமா வாங்க, வந்து முதல்ல சாப்பிடுங்க. ஐயோ மாப்பிள்ள அதுக்குள்ள என்ன அவசரம், இருக்கட்டும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, டைம் ஆச்சு இல்ல, முதல்ல வந்து சாப்பிடுங்க வாங்க.
மாப்பிள்ளை உங்களுக்கு ஆபீஸ்க்கு
அதெல்லாம் டைம் இருக்கத்த, ஒரு ஹாஃப் அன் அவர் லேட்டா பண்ணாலும் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, பர்மிஷன் போட்டுக்கிடுவேன். வாங்க நான் சாப்பாடு எடுத்துக்கிறேன், சாப்பிடுவீங்க. அதுக்கப்புறம் நாள் முழுக்க உங்க மக கூட உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கேன், வாங்க.
அப்பா பயப்படாம போப்பா, என் புருஷன் இட்லி சாம்பார் நல்லாவே செஞ்சிருக்காரு. அம்மா விட அவர் சூப்பராவே சமைப்பாரு.
அப்ப தைரியமா சாப்பிடலாம். இன்னைக்கு நல்ல சாப்பாடு நான் சாப்பிட போறோம் போல இருக்கே.
என்ன சொன்னீங்க? எட்டி என்னடி சொல்லுவா? ம், உண்மையை தானே சொன்னேன். உன் சமையலோட என் புருஷன் ரொம்ப நல்லா சமைப்பாரு, போய் சாப்பிட்டு பாரு போ. நேரம் டீ எல்லாம் ஏன் நேரம் வகுத்துல புள்ளி வச்சிருக்கனால நான் அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். இல்லாட்டி விளக்க மாதிரி எடுத்து விளாசி போடுவேன் விளாசி. ஆமா, நீங்க என்ன சொன்னீங்க? நல்ல சாப்பாடு சாப்பிட போறோமா? ஓஹோ, இங்க முடிச்சிட்டு அங்க வீட்டுக்கு தான் வந்தாகணும், ஞாபகம் வச்சுக்கிறீங்க.
ஐயோ இல்லம்மா சசத்தி, இது நல்ல சாப்பாடுனா உன் சாப்பாடு அதை விட ரொம்ப ரொம்ப நல்ல சாப்பாடுன்னு சொல்ல வந்தேன்.
இருங்க இருங்க, வீட்டுக்கு போய் உங்களை கவனிச்சுக்கிறேன். அப்பா போக போக போய் சாப்பிடுங்க.
உன் அம்மாட்ட என்னை நல்லா கோத்து விட்டுட்டேன். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா என்னைய வச்சு செய்யாம இருந்தா சரி.